வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பொட்டு வைக்கும் முறையும் அதோட பலன்களும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக குங்குமம் வைக்கிறதுனால எவ்வளோ நன்மைங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மறக்காமல் பதிவு பதிவு முழுமையாக பாருங்கள். நெத்தியில் மங்கள அறிகுறியாக பெண்கள் குங்குமம் வச்சுக்கொள் வைத்துக்கொள்வது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு வழக்கம். இவ்வாறு பொட்டு வைத்து கொள்வது என்பது பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் சிறந்ததாக இருக்கும் நிலையில் இன்றைக்கும் பொட்டு வைப்பதால் என்ன பயன், பொட்டு வைப்பது எப்படி என்று பலருக்கும் பல சந்தேகம் இருக்குது. இதையடுத்து நெத்தியில் எவ்வாறு பொட்டு வைக்கிறது, அதனால் என்ன கிடைக்கும் பயன் குறித்தும் பார்க்கலாம். நெற்றியில் பொட்டு வைக்கும் முன்பு சந்தனம், திருநீறு போன்றவைகளை அணிந்து பின் குங்கும பொட்டு வைக்கணும். ஆண்கள் திருநீறு பூசும்போது கட்டை விரல் மற்றும் சுண்டு விரல் தவிர்த்து மற்ற மூன்று விரல்களாலும் திருநீறு எடுத்து நெற்றி நிறைய பூசணும். நாகரிகம் காரணமாக அவ்வாறு பூசுவது அவமானம் என்று பலர் இன்றைக்கு நினைக்கிறாங்க. அதனால் அது அவமானம் இல்லை, வெகுமானம் என்பது பலருக்கும் தெரியல. நெற்றியில் பெரிதாக திருநீறு பூசுவதற்கு பதிலாக சிறியதாக பூச விரும்புகிறாங்க. மோதிர விரல் மற்றும் கட்டை விரல்களால் திருநீர் எடுத்து மோதிர விரலால் பூச வேண்டும். மற்றவங்களுக்கு அல்லது ஆசிர்வாதம் செய்யும் போது கட்டை விரலால் பூசலாம். திருநீரின் மத்தியில் குங்குமம் வைக்கும்போது அது உங்கள் அழகை அதிகரிக்கும். மேலும் அதன் சக்தி மறைமுகமாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பெண்கள் நடுநெற்றியில் குங்குமம் வைக்கும்போது வட்டமாக இல்லாமல் மேல் நோக்கி சுடரை போல் இருக்க வேண்டும். அதன் பின்னர் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் சிறியதாக குங்கும பொட்டு வைக்கும் போது அது நமது உடலில் இருக்க சக்கரத்தையும் தூண்டிவிடுது. புருவ மத்தி என்பது நினைவாற்றலுக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் உரிய இடமாக இருக்கிறதால தான் யோகக்கலை இதை ஆக்னேய சக்கரம் அப்படின்னு சொல்லுது. இது மூளையை தூண்டி சுறுசுறுப்பாக வைச்சிருக்க உதவுது. இதுவே திருமணமாகிய பெண் நடுநெத்தியில் வைப்பதற்கு பதிலாக நெற்றி வகிடு எனப்படும் சீமந்த இடத்துல வைக்கணும். சிறுமிகளுக்கு கண் மை பொட்டு வைக்கலாம். தற்போது பல பெண்கள் அழகின் காரணமாக கலர் கலராக ஸ்டிக்கர் பொட்டு வச்சுக்கிறாங்க. இதனால் பலன் எதுவும் கிடையாது. இதில் ஸ்டிக்கர் பொட்டுக்கு மேலேயே குங்குமத்தை வச்சு வைத்து கொண்டால் கூட நல்லது தான். அதேபோல் கணவனை இழந்த பெண்கள் குங்கும பொட்டு வைப்பது தவறு என்ற மனோபாவம் சமூகத்தில் நிலவுகிறது. அது தவறாகும். அவர்களும் பொட்டு வைப்பதில் தவறு கிடையாது. நெற்றி வகுட்டில் பொட்டு வைக்கும் போது ஏற்படுகின்ற அழுத்தத்தால் பெண்ணின் கர்ப்பப்பை தூண்டப்படுது. இதன் காரணமாக தான் கணவனை இழந்த பெண் நெற்றி வகுட்டில் பொட்டு வைக்கக்கூடாது என்று கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது என்று எங்கும் கூறப்படவில்லை. பெண்களுக்கு அழகே குங்கும பொட்டு வைப்பது தான். மேலும் இந்த குங்கும பொட்டு வைக்கிறதுனால கண்திருஷ்டி பாதிப்பு கூட விலகுவது குறிப்பிடத்தக்கது. நெற்றியில் வைக்கும் பொட்டை முதலில் வட்டமாக வைத்து அதன் மேலே சுடர் போன்று நீட்டிவிட்டால் உங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும்.
இதனை உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து நமது பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்லுங்கள். நெற்றியில் இடும் திலகம் அந்த பகுதியை குளிர்விப்பதோடு நம் உடலின் சக்தி வெளியேறி விரயமாவதையும் தடுக்கிறது. புருவ மத்தியில் பொட்டு வைத்துக் கொள்வதால் மனம் அமைதியடைகிறது. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் அணிவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். குங்குமம் வைத்துக் கொள்வதால் மனதில் எதிர்மறை எண்ணங்களின் தாக்கம் குறைந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். குங்குமத்தை மோதிர விரலால் தான் வைக்க வேண்டும். சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது. பிற வண்ணங்களில் குங்குமம் இடலாகாது. மாங்கல்யம், நெற்றி, தலைவகுடின் ஆரம்பம் ஆகிய மூன்று இடங்களையும் மகாலட்சுமி உறைகின்றாள். இந்த மூன்று இடங்களிலும் குங்குமத்தை வைப்பது உத்தமமானது. சுமங்கலி பெண்களின் தலை வகுட்டின் நுனியை சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பிகையின் வகுட்டில் உள்ள குங்கும குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை கொடுக்கும். சுமங்கலி பெண்களின் சீமந்த பிரதேசம் மகாலட்சுமியின் இருப்பிடம். சுமங்கலிகளின் சக்தி குங்குமத்தில்தான் உள்ளது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும். பெண்கள் குங்குமத்தை முதலில் தான் இட்டுக்கொண்ட பின்புதான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை ஒரு சேர குறிப்பதாகும். திருமண புடவை அரக்கு நிறத்தில் இருப்பது நல்லது. தெய்வீகத்தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை உள்ள குங்குமம் இடுவதால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவைகளுக்கு அதிக நன்மைகள் உண்டாகும். ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் இடுவது தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். கட்டை விரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். குருவிரலால், அதாவது ஆட்காட்டி விரல், குங்குமம் இடுவது முன்னணித்தன்மை, நிர்வாகம், ஆளுமை போன்றவற்றை ஊக்குவிக்கும். சனி விரல், அதாவது நடுவிரல், குங்குமம் இட்டுக்கொள்வது தீர்க்காயுளை கொடுக்கும். குங்குமம் இடுவது தெய்வீகத்தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கு நல்லது. மங்களம் தரும் குங்குமத்தை சுமங்கலி பெண்கள் இட்டுக்கொண்டு மங்களகரமாக நீடித்து தீர்க்க சுமங்கலியாக வாழுங்கள். நன்றி.